Welcome to Madurai Vaigai Kitchen. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சுக்கு மல்லி காப்பி பவுடர் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வேண்டிய பொருள் 100 கிராம் மல்லி. அதை வெயிட் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அது 100 கிராம் இருக்குது. அதை தனியாக ஒரு பாத்திரம் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஒரு அதிமதுரம், ஒரு சித்திரத்தை, 8 ஏலக்காய், திப்பிலி ஒரு 4 எல்லாம் எடுத்துக்கிறோம். சுக்கு 60 கிராம், 100 கிராம் மல்லிக்கு 60 கிராம் சுக்கு. அது 59 தான் இருக்குது, 1 கிராம் குறையுது. அதிமதுரம், சித்திரத்தை, ஏலக்காய் 8, 4 திப்பிலி, சுக்கு 60 கிராம், மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ மல்லியை வறுத்துக்கலாம். நல்லா மல்லி சூடாகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். எல்லாமே தீயாமல் நல்லா கரெக்டான பக்குவத்தில் வருங்க. அது வறுத்தாச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து சுக்கை போட்டு வறுத்துக்கலாம். சுக்கு நல்லா சூடு ஏறணும். அப்போ தான் இடிக்கல்லில் போட்டு அது இடித்து மிக்சியில் போடலாம். அப்படியே போடக்கூடாது. இப்போ நல்லா சூடாகி வறுப்பட்டுருச்சு. அதையும் தனியாக எடுத்துக்கலாம். அதிமதுரம் ஒரு துண்டு, சித்திரத்தை, ஏலக்காய் 8, திப்பிலி 4, ஒரு ஸ்பூன் மிளகு. மிளகெல்லாம் கபத்துக்கு ரொம்ப நல்லது. அதனால் மிளகு போட்டுக்கங்க ஒரு ஸ்பூன். எல்லாமே காரப்பொருள் கரெக்டான அளவில் எடுங்க. அதுக்கு மேலே எடுத்திங்கன்னா குடிக்க முடியாது, காரமாக இருக்கும். இப்போ சுக்கை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தட்டி எடுத்து மிக்சியில் போட்டால் தான் நல்லது. இப்போ தட்டி எடுத்தாச்சு. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். மல்லியும் சேர்த்து அரைச்சிக்குவோம். இப்போ பைன் பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து தொண்டைக்கு ரொம்ப நல்லது. தொண்டை சளி, இரும்பல், காய்ச்சல், தும்பல், செமிக்கிற தன்மையும் உண்டு. பித்தத்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ உங்களுக்கு இந்த காப்பியை போட்டு நான் குடித்து பார்ப்போம். இந்த ஒரு டம்ளர் தண்ணி வச்சு அதில் வந்து நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். நீங்கள் பனங்கற்கண்டு வெல்லம் கூட போட்டுக்கலாம், கருப்பட்டி போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரையை போட்டு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன் சுக்கு மல்லி. அந்த பவுடரை அரை ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்கணும். ஒரு டம்ளருக்கு அரை ஸ்பூன் போடுங்க. இப்போ நல்லா வடிகட்டிக்கலாம். துப்பியெல்லாம் இருக்கும். இப்போ வடிகட்டியாச்சு. இப்போ குடிச்சு பார்ப்போம்.
இதை போட்டு ஒரு பாட்டிலில் வச்சுக்கிட்டிங்கன்னா யூஸ் ஆகும் இருக்கும். சூப்பராக இருக்குது காப்பி. கரெக்டான அளவு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நல்லா மணமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.